அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. தக்காளி விலை கம்மியாக இருக்கும் போதே கண்டிப்பாக இந்த தக்காளி ஊறுகாவை செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே பக்கவான காம்பினேஷனாக அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அரை கிலோ அளவு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சாப்பிடும்போது அப்போ தான் கடிப்பட்டு நல்லாயிருக்கும். சில பேருக்கு நல்லா மைய வேணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற ஸ்டேஜில் அதை அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது கடாயில் ஒரு பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா கடுகு வெடித்து வெந்தயம் வந்து கலர் மாறி வரணும், நல்லா வாசனை வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெந்தயம் ரொம்ப நேரம் வறுப்பட்டாலும் கசந்த தன்மை வந்துடும். ஸோ இதை நல்லா ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ அதே கடாயிலேயே ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப முக்கியம், ஏன்னா இது ஊறுகான்றதுனால நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா தக்காளி குழஞ்சி வரணும். ஸோ இப்போ இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஒரு அரை மணி நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறுச்சுனா தான் உங்களுக்கு அந்த புளியோட ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போது நல்லா ஊறின அந்த புளி தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா வடித்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா அதில் இருக்கிற அந்த ஓடு கூட சில சமயம் வரும். ஸோ அந்த புளி தண்ணியை கம்ப்ளீட்டாக சேர்த்துக்கலாம். புளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு இருக்கும். ஸோ தக்காளி அரை கிலோ, இது ஒரு 50 கிராம் இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்துட்டு அகைன் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடலாம். ரெண்டும் நல்லா பிளெண்ட் ஆகி எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ இடையில இடையில கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ முக்கியமாக நீங்கள் வந்து நல்லா ஃபைனாக இந்த ஊறுகாய் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதே கடாயிலே சேர்த்துக்கலாம். அரைக்கிறதா இருந்தால் மசாலா பொருட்கள் சேர்க்கறதுக்கு முன்னாடியே அரைச்சி கடாயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அதை அப்படியே செய்கிறதுனால இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதுவே கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இனிமே வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இது கொஞ்சம் கலர் மாறி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவு கல் உப்பும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் செக் பண்ண வேண்டியதாக நீங்கள் நல்லா கலந்துட்டு உப்பு காரமும் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்ற கேஸில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் மூடி போட்டு மூடி நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது, ஜஸ்ட் ஓப்பன்லேயே வச்சு கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கரண்டியை வச்சு அடிக்கடி கிளறி கொடுத்துட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நேரத்தில் இந்த மாதிரி நல்ல தொக்கு பதத்தில் கலர் மாறி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நல்லா தொக்கு பதத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க வெந்தயம் கடுகு பவுடர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கிறேன், ஏன்னா ரொம்ப கசந்த மாதிரி ஆயிரும் நிறைய சேர்த்திங்கன்னா, பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது. கடைசியாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கோங்க. அதை நான் மிஸ் பண்ணிட்டேன் அந்த வீடியோவில். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில், ஏர்டைட் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா ஒரு 3 மாதம் வரைக்குமே வரும். எண்ணெய் மட்டும் இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் மேலே இருக்கணும், அப்போ தான் ஃபங்கஸ் வராமல் இருக்கும். இந்த டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.